அண்ணா, எனக்கு பேட்டிங் கற்றுத்தாங்க.
பேட்டிங்கா? முதல்ல நீ வந்து பந்து எப்படி போடணும் அதை கற்றுக்கோ, அதுக்கப்புறம் பேட்டிங் கற்றுக்கலாம்.
ம், சரி.
ஓகேவா?
ம், ஓகேண்ணா.
பாண்டியா, இந்த பந்தை நீ வந்து இப்படி போட்டீங்கன்னா இன்ஸ்விங் ஆகுது.
ம். ம்.
அதே பந்தை வந்து இப்படி பிடிச்சி போட்டீங்கன்னா அவுட் ஸ்விங் ஆகுது.
ம்.
ஓகேவா?
ஓகேண்ணா.
ஓகே. குத்தி போடு அப்படியே, ஃபுல் டாஸ் போடக்கூடாது.
ம்.
இன்னொரு போடு. ஓகே.
சார், இங்கே விஸ்வாங்க யாருங்க?
விஸ்வாவா? இங்கே விஸ்வான்னு யாரும் இல்லையே.
இல்லை, இங்கே இருக்குன்னு யாரும் சொன்னாங்க, கிரிக்கெட்டில் விளாண்டாங்களாமாங்க.
அப்படியா?
ஆமாம்.
தம்பி, அது விஸ்வான்னு சொன்னா புரியாது, ஆல்ரவுண்டர் விஸ்வான்னு சொன்னா தான் தெரியும். ஓகேவா?
இல்லை, எனக்கு ஒன்றும் புரியலைங்க நீங்கள் சொல்கிறது.
புரியலையா?
புரியல.
இப்போ விஜய்னு சொன்னா இப்போ யாருக்கு தெரியாது, தளபதி விஜய்னா தான் எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆ,
ஓகேவா?
இது எனக்கு ஒன்றும் புரியலைங்களே நீங்கள் சொல்கிறது.
அது போக போக புரிஞ்சுக்குவ. என்ன விஷயத்த சொல்லு.
சரிங்க, கிரிக்கெட் விளாண்டுருக்குறேங்க நான்.
சரி சரிங்க.
என்னைய சேர்த்து விடுவீங்களா?
இங்கே யாரை வேணால் சேர்த்திக்கலாம் தம்பி, திறமைக்கு தான் இங்கே மதிப்பு.
சரிங்க. ம்,
யார் வேணால் வந்து விளாண்டுக்கலாம்.
அப்படிங்களா?
ம்.
சரி, நான் எப்போ வர்றதுங்க?
நீ இப்போ கூட வரலாம், இப்போ கொஞ்சம் எனக்கு டைம் இல்லை, நீ நாளைக்கு வா.
ம்,
ஓகேவா? தம்பிக்கு ப்ராக்டிஸ் போயிட்டு இருக்குது, நீ நாளைக்கு வந்துடு.
அப்போ நான் வந்து நாளைக்கு வரும்போதுங்க எங்கள் மாமா ஒருத்தர் இருக்கார், அவரையும் கூப்பிட்டு வர விளையாண்டுக்கலாமா?
ம் ம். ஓகே, தாராளமாக வந்துக்கலாம். ஓகே.
சரி, அவரை போய் நாளைக்கு போய் கூப்பிட்டு வந்துடுறேங்க.
ம்.
சொல்லி கொடுங்க. எங்கள் மாமாவோட நாளைக்கு காலையில் வர்றேங்க நான்.
சரிங்க.
சரிங்களா?
ம்.
சரி, வர்றேங்க.
சரிங்க.
ஒரு கிரிக்கெட் விளையாடணும்னு போனேன். அங்கே ஒரு சாரை பார்த்தேன். இந்த மாதிரி சொன்னேன், வாங்க தம்பி விளையாண்டுக்கலாம் அப்படின்னு சொன்னார். சரிங்க சார், எங்கள் மாமா ஒருத்தர் இருக்காரு, அவரையும் சேர்த்து நான் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன். சரி வாங்க அவரையும் கூப்பிட்டு வாங்க அப்படின்னாரு. போய் பார்க்கலாங்களா?
சரி வா, போய் பார்த்து பேசிட்டு ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்டு வரல வா.
சரிங்க மாமா. சரிங்க மாமா. ஆமாம், அந்த கோச்சு
ஐயோ, இவரா?
என்ன அப்படி பார்க்குறீங்க?
அவன் மூஞ்சி தெரியல. ஏய் கொஞ்சம் கையை நீட்டு. அட இந்த பகட்டப்பா மூஞ்சியா, இவனோட உனக்கு சொல்லி கொடுக்குறேன்னு சொன்னா.
இவ்வளோ மாமா
ஏய் இவனுக்கு தெரியும்டா எனக்கு.
என்ன சொல்றீங்க
அவன்கிட்டே கேளு.
ஏ,
யாரு
சார்? உங்களுக்கு தெரியுமா அவரு?
இவரே தான் கூப்பிட்டு வந்த, இவரு தானே எங்க முன்னாள் கேப்டன்.
சார் இவ்வளோ சார் எங்கள் மாமா இல்லைங்க.
டப்பா மூஞ்சிட்ட கத்துக்கிற நேரம் நானே சொல்லி தரேன்டா உனக்கு. இவன்லாம் ஒரு ஆளு. ஓடுறான்.
டேய் விசுவா, உனக்கு எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் ஆல்ரவுண்டர் பதவி மட்டும் விட்டு தந்துடாதடா.